அந்த வசிஷ்ட நதிக்கு ஒரு பேர் இருக்குது. இன்றைக்கி சொல்கிறாங்க, அது ஆன்மீகவாதிகள்லாம் நாங்கள்லாம் கூட கும்பிடுவோம். அந்த வசிஷ்ட நதி கரை ஓரத்தில் அஞ்சு சிவாலயம் இருக்குது. அந்த சிவாலயம் எப்படி வந்தா வசிஷ்டர் தான் ஏத்தாப்பூரில் சாம்பமூர்த்தி ஈஸ்வரர், ஆத்தூரில் கோட்டை ஈஸ்வரர், அங்கே ஆரகலூரில் காமலேஸ்வரர், அங்கே கூகையூரில் ஒரு சிவன் கோயில்.
சாத்தூரில் ஈஸ்வரர்.
இதெல்லாம் பார்த்தீங்களா வசிஷ்ட நதி கரியோ வசிஷ்ட நதி கரை ஓரத்திலே அமைந்திருக்கின்ற ஆலயங்கள். இந்த ஆலயம்லாம் நம்மளுடைய அம்மா காலத்திலும் மண் காலத்திலும் பல கும்பாபிஷேகம் செய்து மக்கள் இன்றைக்கு அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இப்படிப்பட்ட இந்த திருக்கோயில் ஸ்தலம் என்பது உண்மையாலுமே நம்ம வக்கீல் அவர்கள் சிரமப்பட்டு இந்த அப்போ நான் கூட ஏதோ சின்னதாக ஒரு சிலை செய்வார்னு நினச்சேன். அங்கே பார்த்தாக்கா அந்த பட்டாசு ராமர் உண்மையாலுமே போருக்கு போய் வெற்றி பெற்று பதவியேற்கின்ற மாதிரி பட்டாபிஷேகம் அப்படி அற்புதமாக அமைந்திருக்கு. எந்த கோயிலும் நான் பார்க்கல, அப்படிப்பட்ட ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கார். அப்பேற்பட்ட சிற்பிக்கு தான் நம்ம வாழ்த்து சொல்லணும். அந்த சிற்பி உண்மையாலுமே எப்படி செஞ்சாரு தெரியாது, நல்லா அழகாக இருக்கார். அப்பேற்பட்ட ராமரை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய நீதியரசர் கூட இருக்கிற நம்ம வக்கீல் அவர்கள். வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் அவர் உடல், நான் கூட சொன்னேன், சார் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, எதுக்கு சார் இப்படி வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் அங்கேயே ரெஸ்ட் எடுங்கம்மா. சில நேரத்தில் நான் ஃபோன் எடுக்க முடியாத காரணத்தில் அவரே சொல்லுவார், சார் அவர் கேட்குற கேள்வி நான் கூட நல்லா கற்றுக்கிட்டேன். அரசியல்வாதிக்கு பொறுமை முக்கியம்னு அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். ரொம்ப பொறுமை, இவ்வளோ பொறுமை. ஃபோன் பேசக்குள்ளே எவ்வளோ பேசுவார் தெரியுங்களா? சார் உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலையே, நான் சும்மா தான் இருக்கேன் சொல்லுங்கள் தலைவர், நம்ம வேலை இருந்தாலும் சொல்கிறது. ஏன்னா சார் இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்ய தான் நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு. சில நேரத்தில் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, எம்எல்ஏ பிடிச்சிக்குவார். எம்எல்ஏ பிடிச்சிருந்தா கூட எம்எல்ஏ கூட நம்ம எம்எல்ஏ கூட எவ்வளோ சகிப்புத்தன்மை உள்ளவர் உங்களுக்கு தெரியும், எதை சொன்னாலும் கோச்சிக்க மாட்டார். அதே மாதிரி அவரும் அதை பார்த்து பார்த்து செஞ்சு பண்ணி கொடுத்துருக்காரு. உடனடியாக சொன்னார், எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, சார் எல்லாம் நடந்துச்சு சார், இந்த மண்டபம் மட்டும் கொஞ்சம் எம்எல்ஏ ஸ்லோவாக இருக்கார் சார், கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எம்எல்ஏ பார்த்தா மச மசன்னு தான் இருப்பார், வேலையை முடிச்சு கொடுத்துருவார் அப்படின்னு தான் சொன்னேன். அதே மாதிரி உண்மையாலுமே மேலே எடுத்துக்கணும். ஆனால் ஆக்சுவலி நாங்கள் வந்து பார்க்குற காலத்திலே இந்த பகுதி மக்கள் திருமணம் நட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு இருந்த நான் தான் இன்றைக்கி சேர்மனாக இருந்த காலத்திலே சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கிட்ட சொல்லி கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்ச ரூபாய்க்கு இதுக்கு பக்கத்திலே ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டுவதற்கான அனுமதி பெற்றிருந்தோம். அந்த பாதியிலே இன்றைய இந்த இருந்து நிறுத்திருக்காங்க. அதுவும் நாங்கள் உறுதியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கோம். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், சார் சீக்கிரமாக கட்டி கொடுங்க, மலைவாசிகள் திருமணம் பண்ணுறதுக்காக இடம் அது, இவ்வளோ இடத்த கட்டி நீ பாதியிலே நிற்கிதுன்னு சொல்கிறீங்க. அவரும் ஆட்சியாளரும் வந்து இல்லை இல்லை நான் பார்த்துட்டு வந்துட்டேங்க, சீக்கிரமாக கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளுடைய ஏதோ கோயில் வைத்தார்கள், சிலை வைத்தார்கள், அதை பண்ணாங்கன்னு நோக்காமல் இதை பராம் இதை பராமரிக்கிற வேலை உங்கள் கையில் தான் இருக்குது, பாதுகாப்பு வேலை உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றிருக்கிறது. அதான் நீதியரசர் ஐயா கிட்டே நம்ம வக்கீல்கிட்டையும் சொன்னேன். என்ன சொன்னால், எத்தனையோ கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கரகாட்டம் இது பண்ணி இது பண்ணுவாங்க, ரெக்கார்ட் டான்ஸ் இன்னைக்கு மாறி பிடிச்சி. ஆனால் இன்றைக்கு முறையில் எந்த கும்பாபிஷேகம் நடத்தினாலும் சரி, தேர் வருஷ தேர் நடத்தினாலும் சரி, இவங்களுக்கு ஒரே நிகழ்ச்சி நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, நம்மளுடைய தெருக்கூத்தை மட்டும்தான் நடத்துவார்கள், வேறு எதுவுமே செய்ய மாட்டார்கள்.
பழமையான
அதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. காலங்கள் மாறுது, இன்றைக்கி நாட்கள் மாறுது, எல்லாம் மாறினாலும் நாகரிகங்கள் மாறினாலும் இன்றைக்கும் நம்ம பழைய கலாச்சாரத்தை நான் கூட கேட்டேன், ஏப்பா அந்த சேர்மனு நம்ம மலையாள மக்கள் தலைவர்லாம் கேட்டேன், ஏன்பா இப்படிலாம் இருக்குது, ஏன்பா ஒரு டான்ஸு போட்டால் மக்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நான் யதார்த்தமாக கேட்டேன். டான்ஸுனாக்கா நம்ம கௌரவ மாதிரி ஒரு இருக்கா ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். எல்லாரும் அதுக்கு கோயில் எதை வேணாலும் பண்ணுங்க, தயவு செய்து ஆர்கெஸ்ட்ரா இந்த நிகழ்ச்சியே இருக்கக்கூடாது, நாங்கள் ஒன்லி தெருக்கூத்து தான் வைப்போம். ஏன்னா தெருக்கூத்து வைப்போம்னா அவங்க உத்தரமாக நடிப்பாங்க. நான் கூட நெய்யமலையில் போய் தெருக்கூத்து பார்த்தேன். ஒரு ஒரு நாடக நடிகர் ஆடுகின்ற பொழுது சொன்னார், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை இருக்கக்கூடாதுன்னு ஒரு நாடகத்தை உருப்பிடிச்சு பார்த்தார். அப்போ பார்க்கலாம் போது நானே அசந்தப்பட்டேன். உச்சித்திரமாக அப்படி அப்படி கிருஷ்ணன் வேடம் அடித்து வருவாங்க, ராமர் வேடம் அடித்து வருவாங்க, அர்ஜுன வேடம் அடித்து வருவாங்க. பார்த்தா அர்ஜுனனே மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட நாடக குழு தான் அவங்களுடைய அது பரம்பரையாக வருகின்றது. இப்போ கிராமத்தில் கூட எங்கேயாச்சும் நம்ம போய் நம்ம கீழே டவுனாக இருந்தாலும் கிராமத்தில் தெருக்கூத்துக்கு வேணா எங்கே கேட்குறோம், போங்க நெய்யமலைக்கு போங்க, கரும்புதுறைக்கு போங்க, கரி கோயிலுக்கு போங்க. ஏன்னா அவங்க தான் இந்த கலாச்சாரத்தை இன்னும் கடைபிடித்திருக்கின்றார்கள். நான் வரக்குள்ளேயே பார்த்தேன், பனைமரத்தை வெட்டி அதெல்லாம் போய் பனைமரத்தை வெட்டி வச்சிருக்கேன் தம்பி, பண்ணுற நாடகத்தை வச்சுருக்கோம் இன்றைக்கி அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுடைய பல்வேறு நிகழ்ச்சியில் இருந்தாலும் உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் மீண்டும் ஒரு தடவை இந்த கோயிலை எந்த நோக்கத்துக்காக இல்லை, அவருடைய மனசாட்சி நம்ம நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல் அவர் மனசுக்கேற்ற மாதிரி நாங்களும் நடந்துக்கிட்டோம். சிறு சிறு எங்கேயாச்சும் ஒரு குறைபாடு இருந்தாலும் வக்கீல் வந்து வருத்தப்படக்கூடாது. என்ன சிறு குறைபாடுனாக்கா சுற்றி பேர் பிளாக் போட சொன்னார். அது வந்து நம்ம மாவட்ட கவுன்சில் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு பேர் பிளாக் போட்டாங்க. அது கூட மண்ணை கொட்டி இந்த கும்பல் இருக்கான்னு நாங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேர் பிளாக் உறுதியாக போட்டு கொடுத்துட்றோம். ஏன்னா வக்கீல் என்ன இவ்வளோ செஞ்சு சேர்மன் இதையும் விட்டுட்டாருன்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் ரெடி ஆச்சு, அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி நம்மளுடைய பட்டாபிஷேகம் பண்ணி நம்மளுடைய ராமருடைய பட்டாபிஷேகம் பண்ணி செலவச்சிருக்காங்க. அதுவும் இந்த கூட்டத்திலே நம்மளுடைய இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கிராம மக்கள் வந்திருக்கீங்க. அவங்ககிட்ட சொல்கிறதுனா அந்த பொறுப்பாளர்லாம் நம்ம வாஸ்து பிரகாரம் ஒருத்தர் வர சொல்லி அந்த சேவத்தை கொஞ்சம் இடிச்சிட்டு அதை வந்து கிழக்கு பார்த்து உள்ளே வச்சு பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும். ஏன்னா குறுகிய காலங்கிறது அதில் பண்ண முடியல. அதையும் உறுதியாக நாங்கள் நம்மளுடைய வழக்கறிஞர் சொன்னது போல் அதையும் பண்ணி கொடுக்க நாங்கள் கடன்பட்டிருக்கின்றோம். அதே போல் நம்மளுடைய ஏற்காட்டில் இப்படி தான் இருக்குது. நான் ஏற்காடு போயிருந்தேன். அங்கே போயிருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ராமர் கோயில் தான் பக்கத்தில். பார்த்து இதை பார்த்த உடனே நம்ம கரும்பு இருந்தீங்களா, இளையராமர் பெரிய கரியராமர், இளையவர் பெரியவர் தான் பேர் இருக்கும். ஆ பார்த்து கூட ஒரே வீட்டில் பார்த்து அண்ணன் தம்பி அஞ்சு பேர் தான் சின்ன ராமர் பெரிய ராமர்னு வச்சுருக்காங்க. அப்போ என்ன நோக்கம்? எப்பயோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன இங்கே ராமர் வந்ததாக தான் இருக்குது. எப்படி வைப்பாங்க? இப்போ எங்கள் அப்பா இருக்காங்கன்னா எங்கள் அப்பா பேருக்கு குலதெய்வம்னு எங்கள் பேர் வச்சுக்குவாங்க. என் பையன் என் பேர் எங்கள் பேர் கொண்ட மாதிரி முப்பாட்டினர், அதுக்கு முப்பாட்டினர், அதுக்கு முப்பாட்டினர். அவர்கள் காலத்திலிருந்து ஆயிரம் ஆண்டு காலமாக அந்த ராமர் லட்சுமணங்க பேர் வர்றதுக்கு காரணமே இங்கே அப்படி ஒரு கடவுள் இருந்துட்டு போயிருக்கிறதுனால தான் அர்த்தம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் நம்மளுடைய வந்திருக்கின்ற நம்ம அத்தனை பேர்த்துக்கும் எங்கள் ஆனால் ஒரு கருத்து, நம்ம வக்கீலுக்கு இங்கே இருக்கின்ற நம்ம ராமர் வந்து நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கணும். என்ன காரணம்னா ரொம்ப சிரமப்பட்டார். நான் கூட சார் நாம் கை கால் நல்லா இருக்கவே அந்த கோயிலுக்கு போனால் போக மாட்டேங்கிறோம். அவர் பாவம் மெட்ராஸில் இதை ஒரு ஸ்டிப்பு ஊனிக்கிட்டு இங்கே வந்து வெயிலில் உட்காந்து பார்த்து பார்த்து யார் செய்ய முடியும் சார்? பணம் இருக்கணும், மனசு வேணுமே. அந்த மனசு கொடுத்தது இளையராமரில் கரிராமர் அவர் கொடுத்துருக்காரு. அதனால தான் நேரடியாக இங்கே வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தான் நம்மளுடைய உலகத்திலே உயரமான ஒரு கோயில் கட்டிருக்க நம்ம சார் வந்து சொல்ல வேண்டியது, அவரும் ஜான் இந்த மாதிரி ஒரு பெரிய கோயில் கட்டிருக்கார். அவருக்கும் உண்மையாலுமே இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய வளர்ச்சி ஓகோன்னு வளரும். என்ன காரணம், அப்பேற்பட்ட கோயில். நாங்கள் இங்கே வந்து தான் வாக்கு கேட்டு தான் எல்லாம் வாக்கு கேட்பாங்க. மலைவாழ் மக்கள் பொண்ணு கொடுக்குறாங்களா இங்கே வந்து பார்ப்பாங்க. சனிக்கிழமையான அந்த பூஜை நடக்கும். பூஜை நடக்கின்ற வாக்கு கேட்பாங்க. அந்த வாக்கு கேட்டுட்டு தான் இந்த ஊர் மக்களே தேர் போடுவாங்க. அப்பேற்பட்ட அதே மாதிரி நம்ம கவிஞரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஒரு தலைவருக்கெல்லாம் பாட்டு எழுதின கவிஞர் இந்த கரிராமருக்கும் அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. நம்மளுடைய வக்கீல் போய் அவர் விடாமல் கல்ல கல்வெட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம கவிஞர் ஐயா அவர்களுக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே பேர் இங்கே வந்திருக்கின்ற நம்ம கிராம மக்கள் இருந்து எல்லாருமே என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடும் அண்ணன் சொன்னால் சரி அப்படிங்கிற நிலைமையில என்னை வச்சிருக்கிறப்ப உண்மையாக உங்களுக்கும் என்னுடைய மனதார நன்றி கடந்த தலை சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிராமம் ஒரு கிராமம் முரண்பாடு இருக்கும். ஏன் அவன் பெரிய ஆளா அவனை வைக்கணுமா, ஏன் நாமளே செய்யக்கூடாதா, ஏன் வக்கீல் தான் பணத்தை கொண்டு வரணுமா, நாம் ஊரில் வசூல் பண்ணக்கூடாதா, அது என்ன பழக்கம், அது என்ன கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லா எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அரசியல் வேறு ஆன்மீக வேறு, நம்ம கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்மளுடைய எல்லாமே ஹெல்ப் பண்ணுங்கிற. அப்போ ஒட்டுமொத்த கருத்து ஒரே கருத்து சொன்னாங்க. ஆனால் நீங்கள் எது சொன்னாலும் நல்லது தானே இருக்கும், அதனால் வக்கீல் செய்யறதை பற்றி எங்களுக்கு ஆலோசனையே கிடையாது. அப்போ தான் நான் சொன்னேன், எல்லாமே வக்கீலே செய்யக்கூடாது, நீங்கள் ஊர் பொதுலேருந்து ஒரு லட்சத்தை பணத்தை வசூல் பண்ணி அன்னதானத்தாச்சும் ஏற்பாடு பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துடைய பங்கு இருக்கணும், அதுதான் அந்த ராமருக்கு பிடிக்கும். அந்த அடிப்படையிலே தான் இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூவாக பூஜை நடந்துகிட்டே இருக்கும். அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கிராமமும் அதை எடுத்துக்கிறாங்க.
எடுத்துகிட்டு போனாங்க. இறுதியாக நாற்பத்தெட்டாவது நாள் நம்ம நிகழ்ச்சி நாம் வச்சுருக்கிறோம். நம்ம இருபத்தி நாற்பத்தெட்டாவது நாள் நிகழ்ச்சியாக நம்ம வச்சு நம்மளுடைய கா தலைவரெல்லாம் கூப்பிட்டு வந்து நீட்டான நிகழ்ச்சி நம்ம அண்ணெல்லாம் வராங்க. நாற்பத்தெட்டாவது நாள் சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மக்களுக்கு அன்னதானம் அன்னதானம் போடுறதுக்கு ஏற்பாடு வாசு அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் பகல் பாராமல் பத்தே நாளில் முடிக்கணுன்ட்டாரு வக்கீல். நான் கூட சொன்ன மண்டபம் அப்புறம் கட்டிக்கலான்ட்டு, அப்புறம் பத்து நாளில் குடிச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இந்த கோயிலுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். வந்திருந்து அதற்கு மேலாக கடைசியாக இறுதியாக ஒரே கருத்து, பல்வேறு பணிகள் இருந்தாலும் அவர் நீதியரசர் எங்கே பிறந்தாலும் எங்களுக்கு தெரியாது, எங்கே வாழ்ந்தாலும் தெரியாது, எங்கே ஒர்க் பண்ணுறாலும் தெரியாது. ஆனால் கரிராமர் கோயிலுக்கு வந்து பட்டாபிஷேகம் பட்ட அந்த சிலைக்கு அர்ச்சனை பண்ணக்குள்ளே பார்த்தேன், கரிராமரே அங்கே அப்படி உருவம் தத்திரமாக வளர்த்த மாதிரி பண்ண அந்த நீதியரசருக்கு இந்த மக்கள் சார்பாக பல்வேறு பணிகள் இருக்கும். இவ்வளோ பேர் இங்கே நீதியரசர் ஒரு கடைகோடியில் இருக்க நம்மளாலே வர முடியாது. இங்கே இருக்க எம்எல்ஏ ஒரு நாளைக்கு போப்பானா அட ஏன்னா மலைக்கு போயிட்டு வந்து இடுப்புலி எடுத்துக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்திருந்த அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுடைய சார்பாகவும் அவரையும் நம்ம கரிராமர் அவர்கள் ஆயில் நீண்ட ஆள்களோடு ஆயுளோடு நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்ப நிறைய நேரம் பேசிக்கிட்டு தான் நீதியரசர் வச்சு பேசக்கூடாது, நிறைய பேசணும். வந்திருக்க அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி மீண்டும் ஒரு தடவை தெரிவித்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தது.
அடுத்தபடியாக டாக்டர் பரஸ்மால் வாய்ட், தலைவர் சாம்ராஜ் ஜெயின் சென்னை அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையில் அமைந்திருப்பவர்கள், சபையில் அமைந்திருப்பவர்கள், நான் ஒரு கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர். கிட்ட இருந்து கிட்ட இருந்து எல்லாம் வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு திறமை இருக்கும், ஆண்டவன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்னை மேடையில் நிற்க வச்சு பேச வச்சிருக்காரு. எனக்கு பேச அவ்வளோ தெரியாது, இருந்தாலும் ரெண்டு வார்த்தைகள் நான் பேசுகிறேன். ஒன்றே ஒன்று எனக்கு முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு வந்தாருன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? சார் உங்கள் வீட்டில் ஆ நல்லா இருக்கீங்களான்னு கேட்பீங்க. நம்ம ஊரில் யார் வந்திருக்காங்க? நம்ம ஊரில் யார் வந்திருக்காங்க? ராமர் வந்திருக்கார். அவர் நல்லா இருக்கீங்களான்றதை நீங்க கேட்டீங்களா? அவர் உங்களை கவனிச்சுவார்.
அப்போ உங்களுடைய கடமை என்ன இருக்குன்னா, டெய்லி அவரை வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்றது கேளுங்க. அவர் உங்களை நல்லா இருக்கிற மாதிரி வழி பண்ணி விடுவார். ஒரே வார்த்தை, அவ்வளோதான். எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டெய்லி கோயிலுக்கு வரணும், ஆண்டவனை வேண்டிக்கணும். நீங்கள் நல்லா இருக்கீங்களான்றது கேளுங்க, உங்களை அவர் நல்லா வச்சுக்குவார். என்ன நல்லா வச்சுக்கோங்கன்றதை கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா நான் நல்லா இருப்பேன். This is universal ஒரு ஒரு ஸ்லோகம். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா நானும் நல்லா இருப்பேன், எல்லோரோட நாம் நல்லா இருப்போம். அந்த ஒரு வார்த்தையில் உங்கள் டெய்லி நான் கேட்க வேண்டியது என்னன்னு, சொல்ல வேண்டியது என்னென்னா, கோயிலுக்கு வாங்க. இங்கே முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்குன்றீங்க. முப்பத்தி ரெண்டு கிராமங்களும் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வரணும், சாமியை பார்த்துக்கணும். சாமி நீங்கள் உட்காந்துருக்கீங்களா, நல்லபடியாக உட்காந்துருக்கீங்களான்னு கேளுங்க. தமிழில் வீட்டில் எப்படி நம்ம சொந்தக்காரங்க வந்தால் பேசுகிறோம், அதே மாதிரி நீங்கள் பேசுங்க. ஆண்டவரோட ஃப்ரெண்டு மாதிரி பேசுங்க. ஆண்டவர் நம்மளோட பெருசுன்றது நினச்சோம்னா நம்ம வந்துட்டு எதுவும் வாய் விட்டு பேச மாட்டோம். ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி அவர்கிட்ட பேசணும்னா அவர் நம்மளை வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்குவாங்க. ஸோ நான் இதை சொல்லிட்டு என்னுடைய ஸ்பீச்சை முடிச்சு கொள்றேன். வணக்கம்.
நல்ல கருத்து. நான் கூட சொன்னேன், நான் திருப்பதி போன வாரம் போயிருந்தேன் சார். போயிருந்தப்ப இது மாதிரி ஒரு ஆந்திரா கிளப்புடைய ஓனர் கூட வந்தார். சாமி நல்லா கும்பிட்டேன். என்ன கும்பிட்டீங்கன்னாரு. நல்லா என்னுடைய காப்பாற்று சாமி தான் சொன்னேன். அப்படிலாம் கும்பிடக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வாக்கு இங்கே அப்படியே சொல்லிட்டார். நம்ம டி நகரில் ஆந்திரா கிளப்பு வச்சுருக்கேன், என் கூட வந்தார் ரெட்டியார். அப்போ சொன்னார் இப்படின்னு. அதே மாதிரி உண்மைதான், நாம் கடவுள்கிட்ட போய் வரம் எங்கே கேட்கணுமா, அந்த பின்னாடி வந்து அந்த ஆஞ்சநேயருக்கு பின்னாடி தான் கேட்கணும். அவரை பார்த்து தலைவரை நல்லா இருக்கீங்களா, வாழ்த்துக்கள், அவ்வளோதான். அவர் நல்லா இருக்கீங்கன்னா கேட்டாவே மனம் கூர்ந்து உனக்கு எல்லாம் செஞ்சிருவாங்க தான் சூசகமாக சார் சொன்னார். ரொம்ப நன்றி, சிறப்பாக சொன்னார்.
கோயில் திருக்கோயில் அண்ணன் தலைமை நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோன் அவர்களே, நமது சென்னை உயர்நீதிமன்ற.
அடிடன்ன எண்டிய தெற்கு தச அதிர தெற்கு தச வசர ஊர் கொல்லுங்கண்ணா பம்பைய தட்டிக்கிட்டு பாட்டெடுத்து படிச்ச பாறையிலும் பாலு படியும்.
நமக்கு சாமி துணை எப்போதும் தான் இருக்கு, தப்பாதுடா கணக்கு பேர் விளங்கிடும். வலது கால் எடுத்து வச்ச இடம் செழிக்கும், வேர்வையில வெற்றி முளைக்கும்.
மஞ்ச நீரள்ளி மாமன்ன தெளிச்சு வயசு பொண்ணுங்க வம்பிழுக்கும்.
ஓர கண்ணால உன்ன உன்னு திட்டிக்கிட்டு உள்ள ஆசையில வசம் இழுக்கும். சிறுசு சிறுசுதான் எழசு இலசுதான் கிழிச்ச எல்லையில காத்து நிக்காது. அடிடா நையாண்டிய திக்கு தச அதிர தெக்கு தச ஒசர ஊர் குலுங்கணும்.
பம்பைய தட்டிக்கிட்டு பாட்டெடுத்து படிச்ச பாறையிலும் பாலு வடியும்.
உசுருக்கு உசுரா ஒரு மரபறவையா, பகலோட இரவா பழகிய பசங்க தான். பரம்பரை பகையன பதுங்குது ஒதுங்குது, இருப்பினும் நீ துளி மயில வழியுது. நேத்து ஓயாம வாயாடி கிடக்க இன்று போட்டாச்சு வாய்ப்புட்ட இருக்க. நாளை இதுக்கு மாற்றம் இருக்கு, எல்லாம் நல்லாயிடும் வாத்தா கண் வாத்தா. அடடா பண்ண புற தெய்வ மக இவன்தான், தெய்வ மக இவன்தான் ஊர் வணங்குது. நம்ம ஊரு அம்மனுக்கு இஷ்ட மகன் இவன்தான், நீந்துக்கிட்டு விட்ட மகன்தான்.
அழகு குத்துறாங்க தீக்குழியில் இறங்க, பூக்குழியில் இறங்க தூள் பறக்குது. அம்மனோ அம்மன்னு கும்பிடுது சனந்தா, பக்தியுள்ள சுத்த மனந்தா. பாடி பட்டி வரத உருமியில் வெளுக்கிறான், வீரபாண்டி முருக நயனத்தில் பொழக்கிறான். கரகந்த குலுங்குது கனகாவின் தலையில, கிழட்டுக்கு கிறங்குது ரமரச நினப்புல. பாரு அருக்காணி பொய்க்கால குதிரை.
பாடலாசிரியர் கவிஞர் ஐயா முத்துலிங்கம் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கிராம மக்கள்லாம் யோசிக்கணும். ஐயா அவர்கள் பல பாடல் எழுதியிருக்காரு. எம்ஜிஆருக்கெல்லாம் பாடல் எழுதி பேர் வாங்கினார். இதை சாதாரண நினச்சி கூடாதீங்க. அதனால் எது எனக்கு மட்டும் கை தட்டினா போதும், ஐயாவுக்கு ஜோர ஒரு கையை தட்டுங்கப்பா.
நம்ம திரைப்பட பாடலாசிரியர்கிட்ட நான் ஒரு பிச்சை கேட்கணும். எனக்கு சொந்தத்துக்கு நான் ஒன்றும் இது வரைக்கும் அநேகமாக நான் கடவுள்கிட்ட கூட கேட்டு கேட்டதில்லை. ஒரு தாலாட்டுங்கிறது லதா மங்கேஷ்கரோ பி சுசிலாவோ பாடின தாலாட்டு இல்லை. எந்த தாய் ஒரு குழந்தையை பெற்றாலோ அந்த குழந்தை அழுகிற போது அந்த அழுகையை நிறுத்த எவ்வளவு கர்ண கடூரமான குரலாக இருந்தாலும் தாய் பாடுவதுதான் தாலாட்டு என்று நான் பணிவாக நம்புகிறேன்.
அவர் ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கக்கூடும். நான் அந்த அளவுக்கு பாண்டித்யம் பெற்றவன் அல்ல. ஆனால் தங்கத்தில் முகமெடுத்த என்கிற அவர் எழுதிய பாடலுக்கு இணையாக இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு பாடல் வர முடியாது என்று நான் மனமாற நம்புகிறேன். ஒரு நாலு வரி பாட பாடல் ஆசிரியர் பாடுவதென்பது எப்போது நடக்கக்கூடியது. அவருடைய என்னை விட வயதில் பெரியவர், தாழ்வணிந்து கேட்டுக்கொள்கிறேன். அந்த பாடலை முடிந்தவரை அவர் பாட வேண்டும் என்று மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்றவரும் முதல் மரியாதைக்குரியவருமான வணக்கத்திற்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி சேஷசாயி அவர்களே, சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக கழக செயலாளர் சகோதரர் இளங்கோவன் அவர்களே, ஆத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய ஜெயின் சங்க தலைவர் பாரஸ்மல் வாட் அவர்களே, இந்த விழாவிற்கு நான் வருவதற்கு காரணமாக விளங்கிய விளங்குபவரும் எங்கள் உறவினருமான வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்களே, இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு பலரும் செலவிட்டிருக்கிறார்கள் என்றாலும் தன் சொந்த பணத்தில் ஐம்பது அறுபது லட்சத்திற்கு மேல் செலவு செய்தவர் தமிழ்மணி. அதற்காக அவரை நீங்கள் எவ்வளவு வேண்டுமானால் பாராட்டலாம். ஒரு அதாவது எம்ஜிஆரை போலே மனம் படைத்தவர் அவர். முந்தா நாள் தான், ரெண்டு நாளைக்கு முன்பு தான் அயோத்தியாவில் ராமர் கோயில் கட்டி குடமுழுக்கு நடைபெற்றது. ஆனால் அதற்கு முன்பே பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்பே இருக்கக்கூடிய கோயில் இந்த கோயில் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த பகுதி மக்களுக்கெல்லாம், இந்த பகுதியில் வாழக்கூடிய பக்தியுள்ள மக்களுக்கெல்லாம் சக்தி உள்ள கோயிலாக இருப்பது இந்த கரியராமர் கோயில் தான். கோதண்டராமர் கோயில், ஏரிகாத்த ராமர் கோயில் என்று பல கோயில்கள் ராமர் பெயரில் இருக்கிறது. ஏன் கரியராமர் கோயில் என்று வைத்தார்கள்? அதாவது கம்பன் வர்ணிப்பார் ராமன் அழகை பற்றி கம்பராமாயணத்தில் வரும். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோவெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோ அழியா அழகுடையான் என்று பாடுவார். அப்படி மரகத ராமர் கோயில் கூட வைத்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு ஏன் கரிய ராமர் கோயில் என்று வைத்தார்கள்?
கருப்பு நிறம் தான், அதுக்காக இல்லை. கம்பனுடைய பாட்டிலிருந்து அதை எடுத்து வைத்திருக்கிறா வைத்திருப்பார்களோ என்பது என்னுடைய கருத்து. ஐயா நீதிபதி ஐயா வந்திருக்கிறார்கள், அதனால் என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன். விஸ்வாமித்திரன் தன்னுடைய வேள்வியை அரக்கர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தி அவர்களை விரட்டி அடித்து விட்டு வேள்வியை காக்க வேண்டும். அதற்கு உன்னுடைய மகன்களில் நான்கு பேரில் கரிய செம்மல் ஒருவனை கொடு என்று தசரதனை பார்த்து விஸ்வாமித்திரன் கேட்க வருகிறான். அப்போ அவன் சொன்னதைப் போல கம்பன் சொல்வான், தருவனத்துள் யான் இயற்றும் தவவேள்வி கிளையூராய் தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்றடைகாம வெகுளியென நிருதரிடை விலக்கா வண்ணம் செருமுகத்து காத்தியென நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்தெழுதியென உயிர் இறக்கும் கடுங்கூற்றின் உழையச் சொன்னான் சொல்வார். நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் சொல்றார். அதை வைத்துத்தான் இந்த ராமருக்கு கரிய ராமர் கோயில் வந்திருக்குமோ என்பது என்னுடைய எண்ணம். அதாவது வால்மீகி ராமனை மனிதனாகத்தான் படைத்திருக்கிறார், மனிதனாகத்தான் காட்டியிருக்கிறார். கம்பன் தான் அவனுக்கு தெய்வத்தன்மை கொடுத்து தெய்வமாக உயர்த்தி இருக்கிறான். இப்போ தெய்வம் என்று சொல்லக்கூடியவர்கள், கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள்லாம் ஏதோ ஆகாயத்திலிருந்து அந்தரத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல. மனிதர்களாக பிறந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து அவர்கள் செய்த செயலாலும் அரும் குணங்களா குணங்களாலும் ஆற்றலாலும் தான் அவர்கள் தெய்வங்களாக வழிபடப்பட்டார்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்வார். வையத்துள் வாழ்வாங்கு வாழக்கூடியவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இங்கே நல்ல குணங்களோடு பிறருக்கு உதவக்கூடிய மனப்ப மனப்பான்மையோடு வாழ்ந்து மறைந்தவன் தான் தெய்வமாக வணங்கப்படுகிறான். இப்போ இறந்து போயிட்டா என்ன சொல்கிறாங்க எல்லாரும், எல்லாம் அவர் மேலே போய் சேர்ந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. உடற்கூட்டை விட்டு உயிர்காற்று உயிர் பறவை பறந்து போகும்போது மேல் நோக்கி தான் காற்று மூச்சு காற்று போகுமே தவிர பக்கவாட்டிலே கீழ் போ கீழ் நோக்கியே போகாது. அதனால் இறந்து போனவர்கள் மேலோகத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு தத்துவமே அதுதான். அதனால தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுகிறான். அப்படிப்பட்ட தெய்வ கோயில் இப்போ சீரடி சாய்பாபாவுக்கு கோயில் கட்டலையா, ராகவேந்திரர் கோயில் கட்டலையா? அவர்கள் மனிதர்களாக வாழ்ந்தவர் தானே. தேவகிக்கு மகனாக பிறந்தவர் தானே கண்ணன். அதே போல் கோசலை வயிற்றில் மகனாக பிறந்தவன் தானே ராமன். அதான் வாலி ராமா அவதார புருஷன் நூலில் சொல்லுவார், அன்று சர்ப்பத்தில் படுத்தவன் இன்று கோசலையின் கற்பத்தில் படுத்தான் என்பார். அதாவது மனிதர்களாக பிறந்தவர்களாம் தங்கள் ஆற்றலாலும் செயலாலும் அரும் குணங்களாலும் தெய்வங்களாக வழிபடப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். அதற்காக நான் சொல்லுகிறேன்.
இப்போ ஐயா தமிழ்மணி ஐயா சொன்னார், தங்கத்தில் அதாவது கொடைக்குணத்திலும் படைக்குணத்திலும் மிகச்சிறந்தவன் ராமன். ராமாயணம் என்ன நீதியை நமக்கு வலியுறுத்துகின்றது? அடுத்தவன் மனைவி மீது ஆசை வைக்காது, ஒருவனுக்கு ஒருத்தி, தீமையை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து போரிட வேண்டும், நல்லவர்களுக்கெல்லாம் உதவ வேண்டும், இல்லை என்று கேட்பவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாது உதவி செய்ய வேண்டும். இதுதான் ராமாயணத்தின் கருத்து. இந்த கருத்துப்படி தான் ராமன் வாழ்ந்தார். இந்த கருத்துப்படி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் வாழ்ந்தார். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, மனிதர்களில் சிறந்தவர், அதாவது மலர்களில் சிறந்தது தாமரை, நதிகளில் சிறந்தது கங்கை, மலைகளில் சிறந்தது இமயம், மனிதர்களில் சிறந்தவர் எம்ஜிஆர். ராமனைப் போலே அருங்குணம் படைத்தவர் அவர். அதாவது அவர் படத்திற்கு நாங்கள் பாட்டு இப்போ சொன்னார்ல, அந்த பாட்டு நான் இதுவரையிலும் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு பாட்டு எழுதியிருக்கேன் சினிமாவில். அதில் இரநூத்தி ஐம்பது பாடல்கள் சூப்பர் ஹிட்டான பாடல்கள். நான் எம்ஜிஆர், அதாவது எனக்கு அவர் எழுதியிருக்கிறேன் என்றால் எனக்கு சினிமாவில் அதற்கான அடித்தளம் போட்டு கொடுத்தவர் எம்ஜிஆர் தான். அவர் நடிக்கிற படத்துக்கு முன்பே வேறு சில நடிகர்கள் படங்களை நான் எழுதியிருக்கிறேன் என்றாலும் அவர் பாடுகின்ற பாட்டுக்கு முதல் வரி எழுதிய பிறகுதான் என் முகவரியே பலருக்கு தெரிந்தது. எடுத்துக்காட்டுக்கு ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் இன்று போல் என்று வாழ்க என்ற ஒரு படம், அதில் ரெண்டு பாட்டு எழுதினேன். ஒன்று அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமைன்னு ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு, இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. அது சரணம்னா கைன்னு தான் வரும். நான் எம்ஜிஆர் கையை பற்றி தான் எழுதினேன். இன்றைக்கி வேறொரு கைக்கு பிரச்சார பாட்டு ஆகிடுச்சு. அதனால் நான் சொல்கிறதில்ல. இருந்தாலும் இந்த ரெண்டு பாட்டையும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலுக்கு எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினார். ஜெயித்து ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்ததும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகை நான் எழுதிய அந்த ரெண்டு பாடல்களையும் குறிப்பிட்டு என் பெயரையும் குறிப்பிட்டு இதை போன்ற சிறந்த கருத்துள்ள கவிஞர்கள் எழுதிய பாடல்களை பாடி மக்களை கவர்ந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார் என்று எழுதியிருந்தது. அது படிப்பதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் இதை போன்ற பாடல்களை பாடி நடித்ததால் மட்டும் ஆட்சிக்கு வரவில்லை. மக்களுக்கு அவர் செய்த தொண்டு, ஏழை எளியவர்களுக்கு அவர் செய்த உதவிகள், நன்மைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக தாய்மார்களும் பொதுமக்களும் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்துதான் ஆட்சிக்கு கொண்டு வந்ததே தவிர இதை போன்ற பாடல்களை பாடி நடித்ததால் மட்டுமல்ல. ஏன் மற்ற நடிகர்கள் படங்களை நல்ல பாட்டு இல்லையா? சிவாஜி படத்தில் இல்லையா? சிவாஜி படத்துக்கு நானே ஒரு ஏழு எட்டு படத்துக்கு எழுதியிருக்கிறேன். அவரே ஒரு கட்சி ஆரம்பித்தார், ஒரு தொகுதியில் கூட அவரால் ஜெயிக்க முடியலையே. ஏன்?
சினிமா பிரபலம் என்பது வேறு, அரசியலில் வெற்றி பெறுவது என்பது வேறு. சினிமா பிரபலம் ஒரு விளம்பரத்துக்கு பயன்படும். அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மக்களிடம் நாம் வைத்திருக்கக்கூடிய அணுகுமுறையை பொறுத்தது. அது என்ன அணுகுமுறை? தீ விபத்தோ வெள்ளச்சேதோ சேதமோ ஏதோ ஒன்று ஏற்பட்டால், அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த பகுதியிலே போய் நின்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, மற்றவர்களை கொண்டு உதவி செய்ய வைப்பது. இப்படி ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை செய்து அவர்கள் மனதிலே நம்மை பதிய வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் வீடுகளுக்கெல்லாம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய் கலந்திருக்க வேண்டும், உதவி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வெற்றி பெற முடியுமே தவிர, சில நடிகர்கள் நினைப்பதைப் போல நமது படம் சேர்ந்தாற்போல் நூறு நாட்கள் மூன்று படம் ஓடிவிட்டது, அடுத்த முதலமைச்சர் நாம் தான், அல்லது அடுத்து கட்சி ஆரம்பித்தால் லட்ச லட்சக்கணக்கானவர்கள் வந்து சேருவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களே சில நடிகர்கள், அதெல்லாம் மாயக்கனவு. காணல் நீரிலே மீன் பிடிக்கக்கூடியவன் காணக்கூடிய கனவு. எல்லா நடிகர்களும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது, எல்லா நடிகர்களும் ஜெயலலிதா ஆகிவிட முடியாது. கலர் சட்டை அணிந்தவர்களெல்லாம் காமராஜர் ஆகிவிட முடியுமா? கருப்பு சட்டை அணிந்தவர்களெல்லாம் பெரியார் ஆகிவிட முடியுமா? காவி உடை தரித்தவர்களெல்லாம் விவேகானந்தர் ஆகிவிட முடியுமா? வெள்ளுடை தரித்தவர்களெல்லாம் வள்ளலார் ஆகிவிட முடியாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான். அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் ஒதுங்கி விட்டார். எம்ஜிஆர் படத்துக்கு நாங்கள் எழுப்ப சொன்னார் தமிழ்மணி, அதுக்கு தான் வரேன். அதாவது பண்டைய ஜவஹர்லால் நேரு போல குடும்ப பாரம்பரியமிக்க தலைவர்கள் இருக்கலாம், காமராஜரை போல உழைப்பால் உயர்ந்த உன்னத தலைவர்களைப் போல ராஜாஜி போல அறிவாற்றல் மிக்க தலைவர்கள் இருக்கலாம், எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல அஞ்சா நஞ்சம் பெற்ற வீர தலைவர்கள் இருக்கலாம், கோவந்தூர் ராமசாமி ரெட்டியாரை போல ஜீவானந்தம் போல நேர்மையான எளிமையான தலைவர்கள் இருக்கலாம், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவை போல ஆளுமைத்தன்மை மிக்க தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களைப் போல மனித நேயமுள்ள தலைவர்களை இந்த மண்ணுலகில் காண்பது அரிது. அவருடைய வாரிசாக நமது தமிழ்மணி இருக்கிறார் என்று கூட சொல்லுவேன். அவர் படத்துக்கு எழுதும்போது எம்ஜிஆர் படம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். எம்ஜிஆர் படத்துக்கு நாங்கள் பாட்டு எழுதும்போது அவர் பல முறை சொல்லியிருக்கிறார். அவர் நாடக நடிகராக இருந்தபோது பத்து